நிமிர்ந்த நன்னடையும் நேர்கொண்ட பார்வையும் நிலத்தில் யாருக்கும் அஞ்சாத நெறிகளும் சிமிர்ந்த ஞானம் செருக்கும் இருப்பதால் செம்மை மாந்தர் சிரம்புவது இல்லையாம். என் தாய்க்கும் என் தாய் நாட்டுக்கும் அவையில் அமர்ந்திருக்கும் அனைவருக்கும் என் முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நான் இன்று உங்கள் முன் பேச வந்துள்ள தலைப்பு புதுமை பெண். போற்றுதற்குரிய பெருங்கவி நம் செந்தமிழ் தேனி சிந்தைக்கு தந்தி புதிய அறம்பாட வந்த அறிஞர் அவர். என்னென்று சொல்வேன், என்னென்று சொல்வேன். எம் பாரதியாரிடம் இயல்பாகவே காணப்பட்ட சுதந்திர எண்ணம், அரசியல் மறுமலர்ச்சி இவைகள் பற்றிய சிந்தனைகள் யாவும் மீண்டும் தீவிரமடைந்ததால் பாரதியின் சிந்தனைகள் உயர்ந்தனவாக இருந்தது. பெண்ணுக்கு சமூக விடுதலை கிடைக்காமல் நாட்டிற்கு அரசியல் விடுதலை கிடைக்க பயனில்லை என்ற சொல்லுக்கு வித்திட்டவர் நிவேதிதா. காலத்தில் பெண் விடுதலை அடைய வேண்டும் என்றால் அவள் விழிப்புணர்வு பெற வேண்டும் என்றார். அவ்வாறு விழிப்புணர்வு பெறுவதற்கு கல்வியே முதல் ஆயுதமாக கருதப்பட்டது. சங்க காலத்தில் ஆண்களுக்கு இணையாக பெண்களும் கல்வி அறிவு பெற்றிருந்தன என்பதை நாம் சங்க இலக்கியங்களில் மூலம் அறிகின்றோம். ஔவையார், நச்செள்ளையார், ஒக்கூர் மாசாத்தியார் போன்ற பெண் புலவர்கள் வாழ்ந்துள்ளார்கள். இடைக்காலத்தில் தான் பெண்களை அடிமைப்படுத்தினார்கள். அடுப்பூதும் பெண்களுக்கு படிப்பதற்கு என்ற அறிவில் சிறந்த பெண்களை இழிவுபடுத்தினார்கள். பெண் கல்வியின் முக்கியத்துவத்தை உணர்ந்த பாரதியார் பெண் விடுதலைக்காகவும் பெண் கல்விக்காகவும் அயராது பாடுபட்ட தலைவர்களுள் மிக சிறந்தவர் பாரதியார். இறுதியாக பாரதி கண்ட புதுமை பெண்ணாக மாறி இந்த உலகத்தையே மாற்றி காட்டுவார். ஒரு ஆண் கல்வி கற்றால் இந்த சமூகத்திற்கு மட்டும்தான் பெருமை. இதுவே ஒரு பெண் கல்வி கற்றால் இந்த நாட்டிற்கே பெருமை. கல்வியின் முக்கியத்துவத்தை உணர்ந்து கல்வி கற்று சுதந்திர பறவைகளாக இந்த உலகையே ஆளுவோம் புதுமை பெண்ணாய். குலத்து மாந்தர்க்கு கற்பு இயல்பாகுமாம், கொடுமை செய்தும் அறிவை அளித்தும் அந்த நல்லதை காக்க விரும்புதல் தீமையாகுமாம். நன்றி.